ஒரே ஒரு தடவை சத்தமாக அல்லேலூயா சொல்லலாமா? சூப்பர். என்னை பார்க்கறதுல உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கோ அதை விட பல மடங்கு உங்களை பார்க்கறதுல நான் சந்தோஷம் அடைகிறேன். உங்களுக்கு ஊழியம் செய்கிறது எனக்கு பாக்கியம்னு நான் நினைக்கிறேன். அல்லேலூயா. உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டாமா? அப்படின்னா மூக்கு முட்டை சாப்பிட்டா டண்டனக்கான்னு தூங்கிடுவானா? நீங்கள் டண்டனக்கான்னு தூங்குனீங்கன்னா அதை விட அதிகமாக ஒரு மியூசிக் போட்டு உங்களை நாங்கள் எழுப்பிடுவோம். ஆமாவா? பக்கத்தில் இருக்கவங்க கையை பிடிச்சி சொல்லுங்க, நீங்கள் இங்கே வந்தது ஆண்டவருடைய பெரிய ஸ்லாக்கியம், திட்டம், அவருடைய தீர்மானம். அல்லேலூயா. ஒரு கதை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அந்த கதையை அப்படியே மைண்டில் ஸ்டிக் ஆன் பண்ணிக்கணும். மைண்டில் அப்படியே stick it on your mind. அப்புறம் நம்மளை உங்களோட என்னையும் சேர்த்து கொஞ்சம் திட்டுவேன். எப்படி திட்டுறதுக்கு ஒரு உரிமை வேணும்ல, எல்லாரும் எல்லாரையும் திட்டிட முடியாதுல்ல. அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறேன், பெரும்பாலும் என் கண்ணுக்கு பெண்கள் தான் தெரியுறீங்க. So I am very comfortable. ஆமாம், ரொம்ப அழகாக இருக்கிறீங்க. உங்களுக்கு பேசுகிறது எனக்கு இன்னும் சந்தோஷம். அதனால் ஆண்கள் அங்கங்கே இருக்கிறதுனால அங்கங்கே ஆண்களுக்கு தேவையான சத்தியம் அங்கங்கே தான் வரும். அப்போ மெஜாரிட்டி உங்களுக்கு தான் நான் பேச போகிறேன். ஓகே, அப்போ உங்கள் கூட என்னையும் சேர்த்து நான் திட்டிக்குவேன், யாரும் கோச்சிக்க கூடாது. பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட சொல்லுங்கள், இன்னைக்கு சிஸ்டர் என்ன சொன்னாலும் இன்னைக்கு மட்டும் கோச்சிக்க வேண்டாம், என்னையும் சேர்த்து திட்டிடுவேன். ரைட். அப்புறம் வேதத்திலிருந்து ஒரு ஆழ் தத்துவத்தை, ஒரு பெண்ணை முன்னுதாரணம் காண்பிக்க போகிறேன். பெண் இல்லை, ஒரு குடும்பத்தை. யூஸ்வலாக மீடியா வந்து யாருடைய ஃபேமிலி மேட்டரை ரொம்ப பேசும், யார் லைம் லைட்டில் இருக்கிறாங்களோ, ஒரு ஸ்டார், சினிமா ஸ்டாரோ ஸ்போர்ட்ஸ் ஸ்டாரோ, முக்கியமான ஒரு ஹீரோ மாதிரி யார் உலகத்துக்கு காட்சி அளிக்கிறாங்களோ அவங்க குடும்ப கதையை பேசணும்னா எல்லாரும் அந்த மாதிரி வேதத்தில் ஒரு பெரிய ஹீரோவுடைய குடும்ப கதை பேச போகிறோம். என்ன கதை? அடுத்த வீட்டு கதை. கேட்கலாமா? அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நியூஸ் பேப்பர் எதுக்கு படிக்கிறோம்? மீடியா எதுக்கு பார்க்குறோம்? அடுத்த வீட்டில் மூக்க நுழைக்கிறதுக்கு அவ்வளவு ஆசை. அப்படி நுழைக்க போகிறோம். நுழைச்சு எதை எதை நமக்குன்னு பொறுக்கிக்க முடியுமோ அதையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு வந்துட போகிறோம். அல்லேலூயா, thank you. அப்போது ஒரு கதை. என்ன கதைன்னா, கதை நல்லா கேட்டால் தான் நான் திட்டுனா நீங்கள் கோச்சிக்க மாட்டீங்க. கதையை சரியாக கேட்காட்டி இந்த அம்மா என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு கோச்சிட்டு போயிடுவீங்க. அதனால் கதையை நல்லா கவனிச்சுக்கணும்.
ஒரு ஊர், எல்லா இடத்துலையும் ஊர் தான் இருக்கும். அந்த ஊரில் ஒரு பைத்தியக்காரன். என்னது பைத்தியக்காரன் இல்லாத ஊர் எது? அந்த குறிப்பிட்ட ஊரில் இருக்கிற குறிப்பிட்ட பைத்தியக்காரன் வேக வேக வேகமாக ஒரு எலக்ட்ரிக் கம்பத்தில் ஏறிட்டான். பல ஆயிரம் வோல்ட்ஸ் கரண்ட் பாய்கிற ஒரு எலக்ட்ரிக் கம்பம் மேலே ஓடிட்டு இருக்கு. ஜனங்கள்லாம் பார்க்குறாங்க. அவன் 10 அடி ரீச் பண்றதுக்குள்ள அப்படி பசுபமாகி கருகி கீழே கறிக்கட்டையா விழுவான். ஏன்னா அவ்வளோ பவர் அவனுக்கு தெரியல. 2 இன்ட்டு போட்டு எலும்பு கூடு போட்டு அபாயம்னு எழுதியிருக்கான். அதெல்லாம் அவனுக்கு கண்ணுக்கு தெரியல. அவன் தான் பைத்தியக்காரனாச்சே. வேக வேகமாக ஏறி கொண்டே இருக்கிறான். பாதி கம்பத்துக்கு ஏறிட்டான். இன்னும் ஒரு 10-15 அடி ஏறிட்டான்னா அவன் வாழ்க்கை முடிஞ்சது. சுத்தி நிற்கிறவங்கெல்லாம் கத்துறாங்க, டேய் டேய் நில்லு நில்லு, செத்து போயிருவடா, நில்லு நில்லு. அவன் நினைச்சான், இது என்ன லூசுங்க கத்துது. யார் நினைக்கிறா? அவருக்கு யார் தான் லூசு? லூசுங்க கத்திட்டு கிடக்குது. நீங்க எல்லாம் லூசு, எல்லா பைத்தியத்தையும் பிடிச்சி வச்சுக்கணும். நம்ம எந்த பைத்தியத்தில் இருக்கிறோன்னு பார்க்க போறோம். அதான் சொன்னேன், உங்களை திட்டுவேன், நானும் தான், நம்ம எல்லாரும் ஒன்று தான். இங்கே நிற்கிறதுனால பெரிய செயின்ட் எல்லாம் இல்லை, அழைப்பு என்னை வித்தியாசப்படுத்தி இருக்கு, மற்றபடி எல்லாரும் ஒன்று தான். இப்போ எந்த பைத்தியத்தில் நம்ம இருக்கிறோம் டெஸ்ட் பண்ண போகிறோம். அதனால் கவனமாக கவனிக்கணும். இவர் நினச்சாரு, இது லூசுக, இதுகளுக்கு வேற வேலை இல்லை, லோலோ, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். எந்த வேலை? ஏறிக்கொண்டே இருக்கிறார். எல்லாம் கத்துறாங்க, மரண ஓலமிடுறாங்க. அவனுக்கு ஒன்றும் தெரில. ஒரு முதியவர் வந்தார் அப்படின்னார். அவ்வளோதான், பின் ட்ராப் சைலண்ட். ஏறிக்கொண்டிருந்த பைத்தியம் நினைச்சான், எல்லா பைத்தியமும் அமைதியமாயிருச்சு. குனிஞ்சு பார்த்தான், கீழே யார் நிற்கிறா? முதியவர். முதியவர் ஒரு ஆக்ஷன் பண்ணார். அதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுவேன், அதுக்கு அர்த்தம் நீங்க சொல்லணும். ஓகே? முதியவர் என்ன பண்ணாரு, இவன் பைத்தியக்காரன் பார்த்த உடனே பக்கத்தில் ஒரு அம்மா கூடையில் வடை சாப்பிடுவோம்ல, வடை வித்துட்டு இருந்துச்சு. ஒரு நிமிஷம் இரு, நான் அந்த கூடையை வாங்கிட்டு வந்துட்டு அவனை பார்த்து இப்படி ஆக்ஷன் பண்ணாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? இது எல்லாம் உனக்கு தான். அவன் நினைச்சான், இது யாரு ஒரு புது பைத்தியக்காரன், அவர் இவரை நினைக்கிறான். ஸ்டிக் பண்ணிட்டே வாங்க, எத்தனை பைத்தியம் வருதுன்னு.
ஆனா என்னமோ ஒரு ஆக்ஷன் பண்றாரு. இப்போ இந்த பைத்தியத்துக்கெல்லாம் புரிஞ்சிருச்சுல, அந்த பைத்தியத்துக்கும் புரிஞ்சிருச்சு. என்ன அர்த்தம்? இந்த வடையெல்லாம் உனக்கு தான், இறங்கி வா. பசியா இருக்கான், கிடைச்சா போதும். இப்போ கரண்ட் கம்பியை தொடணும்னு அவனுக்கு தோணலை, அபாயம் நினைச்சு திரும்பி வரல. இந்த வடை கிடைச்சா போதும்னு இறங்கி வந்துட்டான். கப்புன்னு பிடிச்சி வடையை ரெண்டை கொடுத்து அது மேலே போனால் செத்து தொலைவே, இந்த பக்கம் வான்னு தள்ளி விட்டாங்க. பைத்தியக்காரனை பெரியவர் கையாண்ட விதம் எல்லாருடைய இருதயத்தையும் கவர்ந்தது. இந்த கதையை வச்சுக்கோங்க, அப்புறம் வருவோம் நம்ம. சரி, இப்பவே கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிடுறேன். எதை நோக்கி ஓடினான்? மரணத்தை நோக்கி. கீழே ஜனங்கள்லாம் கத்துறது எதுக்கு? ஆனா பைத்தியக்காரனுடைய புத்தி சுயாதீனமற்று போனதுனால் சத்தியத்தின் வழி, பாதுகாப்புக்குரிய வழிக்காக கூவுகிறவனை பார்த்தா எப்படி தெரியும்? மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். கத்துறவங்களை பார்த்தா பைத்தியம் மாதிரி இருக்கு, இவர் எங்க போறாரு? ரொம்ப கரெக்டா போறாரு. அடுத்து ஒருத்தர் வந்து எத்தனை காரியங்களை காட்டுகிறார். இதெல்லாம் உங்களுக்கு தான். இந்த இவ்வளோ பெரிய மீட்டிங்கை இங்க ஊழியக்காரங்க ஆயத்தப்படுத்தினது நமக்கு தான். இந்த மியூசிக்கு நாங்க வந்தது, பிரயாசங்கள், நேரங்கள், உழைப்பு, பணம் எல்லாம் செலவு பண்ணது யாருக்கு தெரியுமா? நமக்குள்ள ஏதோ ஒரு பைத்தியம், ஏதோ ஒரு ஆபத்தை நோக்கி போய் கொண்டிருக்கு. அது எதுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு அது செம்மையா தோணலாம். The way which I have selected is perfect அப்படின்னு நான் நினைக்கலாம். இதுதான் ரைட்டு, நான் போற வழி ரைட்டுன்னு என் மனசுக்கு தோணலாம். அப்படி ஒரு மமதை எனக்குள்ள வரும் பொழுது அபாயம்னு போர்டு போட்டிருந்தாலும் என் கண்ணுக்கு அது தெரியாது. எதை நோக்கி ஓடுறேன், எதுல நான் இது இல்லாம இருக்க மாட்டேன்னு சொல்றோமோ அதெல்லாம் பைத்தியம்தான். அப்படின்னா என்ன? 100 புடவை இருந்தாலும் புடவை கடையிலேயே போய் நிற்போம். நான் சொல்றேன், 200 புடவை இருந்தாலும் ஒன்றை தான் கட்ட முடியும். ஆமாவா? இது புரியும். ஆனாலும் எங்கே தான் போய் நிற்போம்? பரவாயில்ல, சின்ன சின்னதெல்லாம் நான் தவறாக சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு ஏதோ ஒன்றை நான் பற்றி கொண்டு அதில் தான் சந்தோஷம் நான் ஓடுகிறேன். அதனுடைய முடிவு என்னதான் இருக்கும்? நலமான வழியை பின்பற்றி கொள்ளுவதற்கு தான் ஆண்டவர் என்ன அழைச்சிருக்கிறார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.